வணக்கம். டாக்டர் ஜே நவனீத கிருஷ்ணன், கூடுதல் இயக்குனர், சிறப்பு திட்டம், கால்நடை பராமரிப்புத்துறை, இயக்குனர் அலுவலகம், சென்னை. தற்பொழுது இருபத்தி ஓராவது கால்நடை கணக்கெடுப்பு இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடர்ச்சியாக நான்கு மாதங்களாக பிப்ரவரி இறுதி தேதி வரை ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கல இந்த கணக்கெடுப்பில் கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் என அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த கணக்கெடுப்பானது நான்கு நிலைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்று, so domestic animals maintain in households, வீடுகளில் வளர்க்கக்கூடிய டொமஸ்டிக் அனிமல், வீடுகளை வீட்டில் வளர்க்கக்கூடிய கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகள். இரண்டாவதாக மேய்ச்சலை மேய்ச்சலை தொழிலை பிரதானமாக கொண்டு வாழ்வாதாரம் கொண்டு இருக்கக்கூடிய பட்டி மேய்ச்சல் செய்வோரை கிடைக்காரர்கள், செம்மறியாடு, வெள்ளாடு, கிடை மாடுகள் வைத்து வாழ்வாதாரத்தின் மூலம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அடிப்படையாக கொண்டு மேய்ச்சல் தொழிலை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய கால்நடை வளர்ப்போர், அவர்கள் பாஸ்ட்ரோல்ஸ் என்று அழைக்கப்படும். மூன்றாவதாக poultry farms, layer, broiler and native chicken farms. நான்காவதாக தெருவில் உரிமையாளர் உரிமையாளர்கள் இல்லாத தெருவில் திரியக்கூடிய மாடுகள் மற்றும் தெரு நாய்கள், stray dog cattles and stray dogs பதிவு செய்யணும். இதில் பாஸ்ட்ரோல்ஸ் என்று சொல்லக்கூடிய மேய்ச்சல் தொழிலாக பிரதானமாக கொண்டு அது வாழ்வாதாரமாக கொண்டு ஸோ ஒரு கிராமத்தில் வாழ்விடமாக இருக்கக்கூடியவர்கள் ஸோ கால்நடைகளை அவ்விடத்திலிருந்து தண்ணீருக்காகவும் மேய்ச்சலுக்காகவும் வந்து ஆடு கிடை போடுவதற்காகவும் பிற மாவட்டங்களுக்கு, பிற இடங்களுக்கு ஐந்து வருடத்தில் ஒரு ஐந்து வருடத்துக்குள்ளே ஒரு ஒரு மாதமா ஒரு மா ஒரு மாதம் குறைந்தது ஒரு மாதமாவது அந்த அவங்களுடைய வாழ்விடத்தை விட்டு வாழ்வதற்காக பிற மேய்ச்சலுக்காக எடுத்து செல்லக்கூடியது இந்த இந்த பாஸ்ட்ரோல்ஸ் என்று அழைக்கப்படும். இப்போ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் இந்த ஐக்கிய நாடு சபை, ஐக்கிய நாடுகள் பொதுச் சபையில் வந்து மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் பட்டி மேய்ச்சல் செய்வோர் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக மேய்ச்சல் தொழிலில் ஈடுபடுபவர்கள் வந்து யாதவர், குறும்ப கவுண்டர், தோடர், மறவர், அகமுடையர், கள்ளர், கம்பளத்து நாய்க்கர், ஒக்கலிக கவுண்டர், லிங்காயத்து, நாடார், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர், பறையர், இஸ்லாமியர் ஆகியோர் நிலமற்ற பலதரப்பினரும் மேய்ச்சல் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களில் புலிக்குளம், காங்கேயம், உம்பளாச்சேரி, பர்கூர் மலைமாடுகள் மற்றும் தோடா எருமைகளும், செம்பிளியாடுகளான கச்சைகட்டி கரு கச்சைகட்டி கருப்பு, பட்டணம், ராமநாதபுரம் வெள்ளை, கீழக்கரிசல், மேச்சேரி, கோயம்புத்தூர், சேலம் கருப்பு, செவ்வாடு, வேம்பூர், நீலகிரி ஆடு, திருச்சி கருப்பு, சென்னை சீப்பு போன்ற இனங்களும் அதில் அவங்களுடைய அவர்கள் வந்து இந்த மாதிரி மாடுகளை பராமரித்து மேய்ச்சலுக்கு பயன்படுத்துகிறார்கள். இவங்களால வந்து மேய்ச்சல் நிலத்தின் முதன்மை பணியாளர்களான மேய்ச்சல் சமூகத்தினர் இந்த பல்லுயிர் பெருக்கத்தை ஆதரி ஆதரிப்பதிலும் சுற்றுச்சூழலுக்கு உதவும் வகையிலும் கார்பன் வெளிப்பாட்டை குறைப்பதிலும் நீர்நிலைகளை பாதுகாப்பிலும் முக்கிய பங்காற்றுகின்றனர். உலகளாவிய பல்லுயிர் பெருக்கம், காலநிலை மாற்றம், சமூக பொருளாதார பிரச்சனைகள் குறித்து தீர்வு காண பட்டி மேய்ச்சல் உதவும் என்பதை எனவே ஐக்கிய நாடு சபை பாராட்டியுள்ளது. மேய்ச்சல் தொழிலில் ஏழைகளுக்கு வாழ்வாதாரம் மேம்படுத்தும் விதமாகவும் பல்வேறு சூழல் அமைப்புகள், பண்பாட்டு அடையாளம், தொன்மை அறிவு மற்றும் இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான வரலாற்று அனுபவங்களை மேய்ச்சல் தொழில் தன்னோடு பிணைத்து வைத்திருப்பதையும் வளமான மேய்ச்சல் நிலங்களை பாதுகாத்து பராமரிக்கவும் வளங்குன்றா மேய்ச்சலுக்குரிய இந்த சர்வதேச ஆண்டு கொள்கையாக கொண்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த மேய்ச்சல் இந்த இந்த பாஸ்ட்ரோல்ஸ் எவ்வாறு அடையாளம் கொண்டு அவர்களை பதிவுகள் மேற்கொண்டுள்ளது. கால்நடை கணக்கெடுப்பில் பட்டி மேய்ச்சலில் ஈடுபடுவோர் கிடைக்காரர்கள் யார் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, கடந்த ஐந்து ஆண்டுகளில் வருடத்தில் ஒரு மாதமாவது வெளியூருக்கு கொண்டு சென்று கால்நடைகளை மேய்ச்சலில் ஈடுபடுத்தியிருக்க வேண்டும். அடுத்தபடியாக அரசு பொது நிலங்கள், வனப்பகுதி, காடுகள் இவற்றில் தங்களது கால்நடைகளை மேய்ச்சலில் ஈடுபடுத்தியிருக்க வேண்டும். மூன்றாவதாக பாரம்பரிய மேய்ச்சல் தொழிலாக கால்நடைகளை மந்தை அல்லது கிடைகளில் வைத்து பராமரித்திருக்க வேண்டும். இந்த மூன்றில் எது ரெண்டில் பூர்த்தியான மேற்கண்ட மூன்று பிரிவுகளில் ஏதாவது இரண்டு பிரிவுகளில் இவர்கள் வருவார்கள் என்றால் இவர்களை பட்டி மேய்ச்சல் செய்வோராக எடுத்துக்கொள்ளலாம். பாஸ்ட்ரோல்ஸில் நம்ம என்ட்ரி போட்டலாம் அவங்கள. ஒன்றிய அரசு தற்பொழுது இருபத்தோராவது கால்நடை கணக்கெடுப்பில் பாரம்பரிய மேய்ச்சலில் அல்லது பட்டிகளில் மேய்க்கப்படும் கால்நடைகளையும் முதன்மையாக கணக்கெடுக்க உத்தரவிட்டு உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே மேற்படி தொழிலில் ஈடுபடும் வருவோர் தங்களுடைய கால்நடைகளின் எண்ணிக்கையை எவ்வித விடுபாடின்றி கணக்காளர்களிடம் பதிவு செய்து பதிவு மேற்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை கடிதம் நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து அனைத்து இந்த மேய்ச்சல் தொழிலில் ஈடுபடும் இந்த கிடை கிடை மாடு கிடையாடு வைத்திருப்பவர்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவரை வெவ்வேறு இடங்களில் உள்ள இந்த இந்த கிடைக்கா இந்த கிடைக்காரர்கள் பட்டி மேய்ச்சல்காரர்களை ஒருங்கிணைப்பதற்காக நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் என்று ஒரு முக்கியமாக ஒரு நான்கு பேர் ஒரு அனைவருக்கும் இந்த தகவலை தெரிவித்து இந்த கணக்கெடுப்பில் விடுபடாமல் இருக்கிறதுக்காக அந்தந்த பகுதிகள் கணக்கெடுப்பில் தொடர்பு கொண்டு அவங்களை நேரடியாக அவங்க இருப்பிடத்துக்கு அழைத்து சென்று வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்களுடைய name, address, Aadhaar number, cell நம்பரெல்லாம் பதிஞ்சு என்ன ப்ரீட்ஸ் வச்சுருக்கிறாங்க, லைஃப் ஸ்டாக்கில் கேட்டில், ஷீப் அண்ட் கோட்டு என்ன வச்சுருக்கிறாங்க, அதனுடைய பதிவுகள் மேற்கொண்டு அதனுடைய எத்தனை வயது, ஒரு வருடத்திற்கு கீழே, ஒரு வருடத்திற்கு மேலே, அது பொட்டையா கிடாவா குட்டிகளா ஆணு பெண்ணு அப்படிங்கிறத பிரித்து இனவாரியாக பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஒருங்கிணைப்பாளராக திரு விவேகானந்தன், திரு ராஜீவ் காந்தி, மற்றும் பழனி ஆகியோர் இந்த இந்த ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டு அந்தந்த பகுதியில் உள்ள கணக்கெடுகளுக்கு அந்த மேய்ச்சல் பாஸ்ட்ரோல்ஸ் என்கின்றவர்களை அறிமுகப்படுத்தி அவங்க பகுதிகள் மட்டும் உதவி வந்து உதவுவார் என தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.